வாழ்க வளமுடன். வேதாத்திரியத்தின் வழியாக சித்தர்கள் சொன்ன வெட்டவெளி தத்துவத்தை நாம் அறிந்திருப்போம் தானே. அந்த சுத்தவெளியே மெய்ப்பொருளாகவும் இருக்கிறது. அதையே நாம் இறை என்று உயர்ந்த மதிப்பளித்து அழைக்கிறோம். எங்கும் எந்தப் பொருளிலும் எல்லா இடங்களிலும் ஊடுருவி நிறைந்துள்ளது சர்வ வல்லமையுடைய இறைவெளியே ஆகும். அத்தகைய இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் தன்னையே இறுக்கிக் கொண்டது. அந்த இயக்கத்தில் தானே நொறுங்கிட உருவானதே பரமாணு ஆகும். இந்த பரமாணுக்கள் பல கோடி இணைந்ததே விண் ஆகும்.
ஒவ்வொரு பரம அணுவைச் சுற்றிலும் பல கோடி பரமாணுக்கள் கூடிய விண்ணைச் சுற்றிலும் இருப்பது இறைவெளியே. பரமாணு இறைவெளியின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் அதிவேகமாக சுழலுகின்றது. பரமாணுவின் அந்த சுழற்சி விண் என்ற அமைப்பிலும் தொடர்கிறது. இந்த விண்தான் பஞ்சபூத தோற்றத்தின் முதல் வெளிப்பாடு என்பதை மறக்க வேண்டாம். விண் என்ற பரமாணுக்களின் கூட்டு கூடுதல் விரைவாக சுழலுகின்றது. எங்கே சுழலுகின்றது என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டால் சுத்தவெளி எனும் இறைவெளியில் சுழலுகின்றது. இதை எப்போதும் நாம் கவனத்தில் கொள்வோம்.
அந்த கவனத்தோடு அங்கே ஏற்படும் நிகழ்வை கவனிப்போம். விண்துகள் சுழற்சி விரைவில் சூழ்ந்துள்ள இருப்பு நிலையாகிய இறைவெளியில் உரசும்போது எழும் அலையே காந்தம். இந்த காந்தம் என்ற ஆற்றலே விண், காற்று, அழுத்தக் காற்று, நீர், நிலம் ஆகிய ஐம்பூதங்களில் முறையே அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மணமாக தன்மாற்றம் பெறுகிறது. அதே காந்தமானது சீவ இனங்களில் உணர்கின்ற மனமாக இயங்குகிறது. இப்போது மனம் என்பதும் மனமாக இருப்பதுமே காந்தம் என்ற அலை இயக்கமே ஆகும் என்பது தெரிய வருகிறது. அருட்பேராற்றலும் இதுவே. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.